இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் இந்த பைசன் BOARD எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது என்ன மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா 60% சிமெண்டால செஞ்சிருக்காங்க, 28% வுட்டால தயாரிச்சிருக்காங்க. ஸோ மீதி 2% ரெண்டுமே மிங்கிள் ஆகுதுக்காக தயாரிச்சிருக்காங்க. ஸோ இது என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா வுட்டுக்கு ஆல்டர்னேட்டிவாக சூப்பரான ஒரு மெட்டீரியலாக எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது வந்து அடித்தாலும் உடையாது, ஃபயர் ப்ரூஃபு, தண்ணி பட்டாலும் எதுவுமே ஆகாது. ஸோ இது எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னா பார்ட்டிஷன், நீங்கள் ஒரு ஹால் வச்சிருக்கீங்க, ரூம் வச்சிருக்கீங்க, அதை நீங்கள் பாதியாக பிரிக்க போகிறீங்க அப்படின்னா யூஸ் பண்ணலாம். இல்லை சுற்றி ஒரு வால் அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இல்லை மேலே சீலிங் அந்த மாதிரி இடத்துக்கு இது யூஸ் பண்ணலாம். இல்லை cupboard, kitchen, model kitchen, so இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து இந்த ஒரு போர்டை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சில் ஆரம்பிச்சு 6, 8, 12, 14, 16, 18, 20 வரைக்கும் எல்லா திக்னஸ்லையும் உங்களுக்கு கிடைக்கும். சேம் இதே BOARD உங்களுக்கு பேனலில் பண்ணி கொடுக்கணும்னா இந்த மாதிரி கலர்ஸ்லாம் வந்துடும். கிரே கலர் சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு 6 கலர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். இந்த பைசன் பேனலோட ஸ்பெஷலே one board infinite uses. So இந்த ஒரு போர்டை வச்சு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எம்எம் வெறும் 4.5 ருபீஸ் தான். ஸோ இவங்களோட நான் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.